இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
அவசரமாக ஒருவரை பற்றி முடிவு கட்டுவது பெரும்பாலும் தவறாகவே இருக்கும். நடந்த நிகழ்ச்சி ஒன்றை பரிமாறிக்கொள்வோம். பேராசிரியர் ஒருவரின் வகுப்பில் ஒரு மாணவன் தனக்கு முன்னே இருக்கும் சாய்வு மேசையில் தலையை சாத்தி தூங்கிவிடுவது வழக்கம். அவன் தொடர்ந்து ஒவ்வொரு வகுப்பிலும் தூங்குவதை அந்த பேராசிரியர் கவனித்தார். அது அவருக்கு அவமானமாகவும் இருந்தது. ஒரு நாள் வகுப்பு முடிந்தவுடன் அந்த மாணவனை தட்டி அழைத்து தனியாக வந்து பார் என்று அந்த பேராசிரியர் ஆணையிட்டார். ஆணைக்கு இணங்க அந்த மாணவனும் அவரை சென்று பார்த்தான். உடனே அவர் முகம் சிவந்தபடி, நீ ஏன் என் வகுப்பில் எப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? அந்த பையன் மெதுவாகவும் பணிவாகவும் விடையளித்தான். மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா, நான் ஒவ்வொரு நாள் இரவும் நம் ஊர் ரயில்வே மெயில் சர்வீஸில் இரவு நேரத்தில் கடிதங்களை பிரித்து போடும் பணியாற்றுகிறேன். இரவு முழுதும் கண் விழித்து நின்று கொண்டே வேலை செய்வதால் காலையில் விழுந்து அடித்து கொண்டு வீட்டுக்கு வந்து குளித்து மூழ்கி சாப்பிட்டுவிட்டு கல்லூரிக்கு ஓடோடி வருகிறேன். தூக்க கலக்கத்தோடு தான் வருகிறேன். வகுப்பில் அமர்ந்ததும் இழந்த தூக்கம் வந்து விடுகிறது. அப்படியே தூங்கிவிடுகிறேன். பொறுத்து கொள்ளுங்கள். இந்த விளக்கத்தை கேட்டவுடன் அந்த ஆசிரியர் அதிர்ந்து போனார். மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை நன்றாக அமையட்டும் என்று அவன் தோள்களில் தட்டி கொடுத்து அனுப்பி வைத்தார். இப்படி அடுத்தவர் நடவடிக்கைகளுக்கு என்ன காரணம் என்று விசாரித்து அறியாமலே நாம் பல சமயங்களில் ஒருதலையாக முடிவெடுத்து விடுகிறோம். அம்முடிவு பெரும்பாலும் சரியாக இருக்காது. சாலையில் அவசரம் அவசரமாக ஓடுகிறவர்கள் எல்லாம் சினிமாவுக்காக ஓடுகிறவர்கள் அல்ல. மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்ட அவர்களின் உறவினர்களை பார்ப்பதற்காக அவர்கள் ஓடலாம். சிலர் கிழிந்த அழுக்கான உடைகளை உடுத்திருக்கலாம். அவ்வாறு உடுத்தியோர் எல்லாம் நல்ல உடை உடுத்தக்கூடாது என்ற கருத்தில் உடுத்தியவர்கள் அல்லர். அவர்களிடம் கிழியாத வெளுத்த தூய ஆடைகள் இல்லாமல் இருப்பதும் காரணமாக இருக்கலாம். நம் மீது ஏதோ ஒரு சூழலில் எதிரில் உள்ளவர் கோபப்பட்டால் பதிலுக்கும் அவசரப்பட்டு நாமும் கோபப்பட வேண்டாம். அவருடைய கோபத்திற்கு அவர் வீட்டுச் சூழல், அவர் வீட்டில் அன்று நடந்த சம்பவம் முதலான எதுவேனும் காரணமாக இருக்கலாம். அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.